அடுத்து அப்துல் காதர் குளத்தூர், குளத்தூர்ல இருந்து, குளத்தூர்னா சென்னை குளத்தூர்ல இருந்து அப்துல் காதர் கேட்கிறாரு, மக்காவுக்கு சென்று விட்டு வருபவர்கள் மஸ்ஜிதுல் ஹராம் படம் போட்ட தொப்பியை வாங்கி வருகின்றனர், அதை அணிந்து தொழலாமா அப்படின்னு கேட்கிறாரு. அதாவது தொப்பியில வந்து மக்கா படம் போட்டிருக்கும்ல, அப்படி ஒரு படத்தை போட்டுக்கிட்டு மக்காவுல விற்கும் மேல இருக்கு, அதை வாங்கிட்டு வர்றாங்களாம், வாங்கிட்டு வந்து அதை அணிஞ்சு தொழுவுறாங்க, அது கூடுமா அப்படின்னு கேட்கிறாரு. எந்த ட்ரெஸ்லையும் தடுக்கப்படாத எல்லா ஆடையுமே கூடும். மக்கா படம் போட்டாலும் சரி, மதினா படம் போட்டாலும் சரி, அதாவது வழிபாட்டுக்கு உரிய விஷயங்கள் அல்லாம, வழிபாட்டுக்குரிய விஷயங்கள் அல்லாம அல்லது தடை செய்யப்பட்ட உருவங்கள் அல்லாம வேற எந்த மாதிரியான ஒரு டிசைன் போடப்பட்ட ஆடையா இருந்தாலும், சட்டையா இருந்தாலும், தொப்பியா இருந்தாலும், எதா இருந்தாலும் போட்டுக்கொள்வதற்கு மார்க்கத்துல அனுமதி இருக்கிறது. அது கூடாதுன்னு சொல்வதா இருந்தா அதுக்கு ஆதாரத்தை கூடாதுன்னு சொல்றவங்க காட்டணும். அப்படி தடுத்தாங்க ரசூலுல்லாஹ், தடுத்து எல்லாமே நமக்கு ஹலால் தான், எல்லா ஆடைகளும் ஹலால். அதுல தடுக்கப்பட்ட ஆடை எது? ஆண்களா இருந்தால் பட்டாடை, காவி நிற ஆடை தடுக்கப்பட்டிருக்கிறது. பெண்களா இருந்தால் அது கூட தடை கிடையாது, அவங்க காவிலையும் போடலாம், பட்டுலையும் போடலாம். அப்ப ட்ரெஸ்ல அவ்வளவுதான் அங்க தடை செய்யப்பட்டது. அது மாதிரி வேற என்ன இருக்குன்னு கேட்டா, டிசைன் போடுறாங்கல்ல, அந்த போடப்பட்ட டிசைன் வந்து பிற மதத்தவர்கள் வழிபாடு செய்யக்கூடிய டிசைனாக இருந்தால் அந்த ட்ரெஸ்ஸை போடக்கூடாது. அது சட்டையா இருந்தாலும் சரி, தொப்பியா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் கைலியா இருந்தாலும் சரி, அதை போடக்கூடாது. வழிபாட்டுக்கு இல்லாத உருவங்களா இருந்தால் சின்ன உருவமா இருந்தா போட்டுக்கலாம், பெருசா இருந்தா போடக்கூடாது. இதுதான். இதை தவிர வேற எதுக்கும் தடை கிடையாது. அதனால அதே நேரத்துல வந்து இன்னொரு விஷயம், உங்களுடைய உங்களுடைய தவறான நம்பிக்கை ஒண்ணு இருக்குல்ல, அது ஒரு புனிதம், அது ஒரு பாக்கியமிக்கது, அது ஒரு பரக்கத்தானது அப்படி நினைப்பார்களே ஆனால் அந்த நினைப்பு தப்பு. அதுக்கு அதுக்கு இந்த கேள்வி இருக்கிறது. நல்லா கேட்பான், இது யார் நான் புனிதமாக்கணும்னா? மக்கா படம் போட்டு எந்த படத்தை வேணாலும் போடலாம், ஒரு படத்தை அதுல போட்டோன்னு அது புனிதமாயிருமா? அதை அணிந்து கொள்வது பெரிய சிறப்பாயிருமா? அந்த தொப்பி மற்ற தொப்பிகளிட மேலானதாயிருமா? ஒரு சாதாரண தொப்பி ஒருத்தன் போட்டிருக்கிறான், ஒருத்தன் மக்கா படம் போட்ட தொப்பி போட்டிருக்கிறான், ரெண்டு பேரும் சமமா சமம் இல்லையா? சமம் தானே. நீ சமம் இல்லைன்னு கருதினாயானால் அப்ப நீனாக ஒரு படத்தை போட்டுக்கணும், நீனாக அதை புனிதப்படுத்தி கொண்டாயானால் அது எப்படி நான் நான் ஏத்துக்கிறோம் நல்லா கேட்பான்ல. அவனுக்கு ஒரு கேள்வி இருக்குது. நீங்க என்ன செய்யணும்? தொப்பி அவ்வளவுதான், தொப்பி போடாமே தொழலாம். சரி, போட்டு தொழ விரும்புறியா? அது அனுமதி இருக்கிறது. எந்த தொப்பி வேணாலும் போடலாம், எல்லா தொப்பியும் ஒண்ணுதானே. நீ மக்கா படத்தை போட்ட தொப்பியும் ஒண்ணுதான், சென்னை சிட்டியே படம் போட்டு வச்சுக்கிறான் தொப்பியில, அதை நீ போட்ட அதுவும் ஒண்ணுதான். அந்த படம் போட்டதுனால அது புனிதமாகாது, நீங்களும் போறதெல்லாம் புனிதமாகாது, மக்கா தான் புனிதமானது. அந்த ஹரமுறைய அந்த ஏரியா நெச ஒரிஜினல் இருக்குல்ல, அதுதான் புனிதமானதே தவிர அதனுடைய புகைப்படங்கள் எல்லாம் புனிதமாகாது. புனிதமான மக்காவுடைய படம்னா அந்த படம் புனிதமாயிருமா? அது மையி, அது புனிதமானது கிடையாது. அது பிரேம் பண்ணி மாட்டி வச்சுக்கிறானா இல்லையா? அது மக்கா படம், அது எப்படி மக்காவாகும்? அது மக்காவாது. சும்மா அழகுக்கு வேணா போட்டுக்கலாமே தவிர அது புனிதம் நீங்க கொடுக்கவே கூடாது. புனிதம் கொடுத்தது அல்லாஹ் வந்து அந்த ஒரிஜினலுக்கு தான் கொடுத்துருக்கான். நீங்க அதே மாதிரி ஒரு காப்பி எடுத்து போட்டோ எடுக்கிறதெல்லாம் புனிதமான ஆக்கல. அப்படி ஒரு எண்ணம் இருக்குமே ஆனால் அந்த எண்ணத்துக்கு ஒரு கேள்வி இருக்கே தவிர அந்த ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் கேள்வி கிடையாது. அதை போட்டதை போடக்கூடாதுன்னு அல்ல தடுக்கவில்லை. அதனால மக்கா போட்ட படத்தையும் போட்டு தொழுவுனா அதுல எந்த குற்றம் வராது.